இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு வாழைக்காய் கூட்டு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகு, வெங்காயம் இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இதில் நம்ம பருப்பையும் அப்படியே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், ஜீரகம், அஞ்சாறு பல் பூண்டு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இதை ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ இதனால் நம்ம பருப்பும் வாழைக்காயும் வெந்துருச்சுங்க. இப்போ இதில் நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ வாழைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கிறலாம். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, இப்போ கடுகு வெடிக்குது. இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம தாளிச்சு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான வாழைக்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. டக்குன்னு நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கோ எதுக்குனாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.